Tanu, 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 Tanu.
கூட நான் ஒளிச்சு வைக்கிறேன், நீ கண்டுபிடிக்கணும். கூட நான் கண்டுபிடிக்கிறேன். கூட நீ மட்டும் ஒளிச்சு வைக்கிற, நான் ஒளிச்சு வைக்கிறேன், நீ கண்டுபிடிக்கணும்.
Mm,
சரியா?
mm, mm.
ஓகேவா?
Inda, Inda, Ma, Inda.
ஓ லைக் போட்டு விட்டேன் அண்ணி. ரொம்ப நன்றி திவ்யா சிஸ்டர். ஏன் சாமி? குடு குடு, நான் பார்க்குறேன் நான் பார்க்குறேன்.
Inda, Inda.
ஓ நான் இப்போ ஒளிச்சு வச்சு நீ கண்டுபிடிக்கணும்னு.
Mm,
ம் கண்டுபிடி பார்ப்போம். சாப்பிட்டீங்களா சிஸ்? சாப்பிட்டேன் சரவணன் ப்ரோ. தோசை தான் சாப்பிட்டாச்சு. ஏன் தனுஷ் தான் கண்டுபிடிச்சிட்டா? தனுசி நல்லா கண்டுபிடிக்கிறாளே. இப்போ நான் ஒளிச்சு வைப்பேன். ம் காணோம், எங்க இருக்கு கண்டுபிடி பார்ப்போம். ஓகே சரவணன் ப்ரோ, தூங்க வேண்டியதான்.
mm. Indati, Indati.
கண்டுபிடிச்சிட்டியாடா, பரவாயில்லையே. இன்ஸ்டாகிராம் மெசேஜ் அனுப்புனீங்களா? இல்லையே சிஸ்டர், எதுவும் கொடுத்துருக்கீங்களா?
Tanu,
அன்னைக்கு தான் நான் ரிப்ளை பண்ணேனே திவ்யா சிஸ்டர்.
Tanu, Tanu.
கண்ணில் இடிச்சிடாத, அம்மாவுக்கு வலிக்குது. தனுசி நல்லா பேசுகிறாங்க சிஸ். ஆமாம் ப்ரோ, அவளுக்கு பேச்சு கொஞ்சம் வந்துருச்சு ப்ரோ. ஃபஸ்ட்டுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் பேசுகிறா. என்ன தனுசிமா எப்படி தூங்குறதுடா, இப்படி ஈரம் பண்ணி வைக்கிற? ரெஸ்ட் ரூம் வந்தால் சொல்ல மாட்டேன்றேன்னு. ஹரிதாஸ் ப்ரோ வணக்கம். கலட்டவா? இங்கிட்டு வா. ஆனால் என்ன, ரச்சிகா வந்து நல்லா ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசுவா சின்ன வயசுலேருந்து. அம்மா போங்க வாங்கன்னு. இவ போவான்னு பேசுகிறா. அம்மா கலட்டு, அம்மா தூக்கு, அம்மா தூக்கு அப்படின்னு போவான்னு பேசுகிறா. ரச்சிகாலாம் நல்லா ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசுவா இன்னும் வரைக்கும் சின்ன வயசுலேருந்து. இரு எடுக்கிறேன், இரு எடுத்து தரேன், அம்மா எடுத்து தரேன். அச்சோ, இது எவ்வளவு அண்ணி? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட்டு வரும் சிஸ்டர்.
இரு, அம்மா எடுத்து தரேன் பாப்பு. இந்தா இந்தா டென்ஷன், உட்காந்துக்கோ போ, போடு, உட்காந்து போடு. ஐயோ பிளேஸ் ஈரோடுங்க. விலை விவரம் வேண்டும். ஓகே ஓகே சிஸ்டர், கண்டிப்பாக அனுப்புகிறேன் சிஸ்டர். ஆனால் என்ன, நீங்கள் பாண்டிச்சேரியில் இருக்கிறீங்க, கொரியர் சார்ஜ் எவ்வளோ வருது என்னன்னு தெரியல சிஸ்டர். அது நீங்கள் தான் பே பண்ணுற மாதிரி வரும். குட்டிமா ஒரே கலர் போடக்கூடாது சாமி, கலட்டு ரெண்டு கல்லையும் போடணும்டா. என்னையா நீ இப்படி பண்ணுற சேட்டை? சரிங்க அண்ணி. ஆ ஓகே திவ்யா சிஸ்டர். இரு அம்மா இங்கிட்ட எடுத்துக்கிறேன், இங்கிட்டு வா. ஓகேவா? இரு அம்மா அங்கே போடுறேன். ஈரம் பண்ணி வச்சிடுறேன் இப்போவே. அப்புறம் எப்படி தூங்குறதுடா? ஆ பெட்டெல்லாம் ஈரம் பண்ணி வச்சுட்டடா. Okay Saravanan bro, Divya sister, bye bye bye. Haridas bro இருக்கீங்களா? நீங்கள் எந்த ஊர்? உங்களை பற்றி சொல்லுங்கள் ப்ரோ. இங்கே பாரு தலைகீழ போடுற குடுறா, அம்மா போட்டு விட்றேன். ஆ இங்கே விடு, அந்த காலை எடு, அந்த காலை. ஆ நீ தப்பு தப்பாக போடுற, அதான் அம்மா சொல்லித்தரனால கேட்க மாட்டேங்கிற. இந்த காலை இதில் விடு. ஆ அவ்வளோதான், சூப்பர்டா. Okay bye bye Divya sister, Saravana.